ஒடிசா அருகே பிறந்து பத்து நாட்களே ஆன குழந்தை திடீரென காணாமல் போனதால் பதறிய அக்கம் பக்கத்தினர். குழந்தை எங்கே என தந்தையிடம் கேட்டபோது தெரிய வந்த அதிர்ச்சி தகவல். பயங்கர சம்பவம் செய்த தம்பதியரை தொக்காக தூக்கிய அதிகாரிகள். என்ன நடந்தது? இது குறித்த முழு விவரத்தை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ஒடிசா மாநிலம் பாலச்சோர் மாவட்டத்தின் பாஸ்டா காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஹாத்மாத் கிராமத்தை சேர்ந்தவர் தர்மு பெஹாரா. இவருக்கு ஏற்கனவே திருமணமாகியிருந்த நிலையில் முதல் மனைவியை பிரிந்து வந்து இரண்டாவதாக சாந்தி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் மனைவி சாந்தி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்துள்ளார். கடந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி சாந்திக்கு பிரசவ வலி ஏற்பட்டது. பின்னர் பரிபாடா பகுதியிலுள்ள பி ஆர் எம் மருத்துவக் கல்லூரியில் அவர் சேர்க்கப்பட்டார். அங்கு அவருக்கு ஆண் குழந்தை பிறந்ததாக தகவல் வெளியானது. பின்னர் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி சாந்தி டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். இந்நிலையில் நேற்று தர்மு பெகாரா புத்தம் புதிய பைக்கில் ஊர் முழுவதும் வலம் வந்துள்ளார். அவர்களது வீட்டிலும் குழந்தையின் குரல் கேட்கவில்லை. இதனால் சந்தேகமடைந்த தர்முவின் அக்கம் பக்கத்தினர் இது குறித்து மாநில குழந்தைகள் நலவாரிய குழுவுக்கு தகவல் அளித்துள்ளனர். தகவல் அறிந்து தர்முவின் வீட்டிற்கு வந்த அதிகாரிகள் தாய் சாந்தியிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்போதுதான் அந்த அதிர்ச்சிகரமான உண்மை வெளியானது. தர்மு சாந்தி தம்பதியர் தங்களுக்கு பிறந்து பத்து நாட்களே ஆன ஆண் குழந்தையை அறுபதாயிரம் ரூபாய் பணத்திற்காக இரண்டு இடைத்தரகர்கள் மூலம் மயூர்பஞ்ச் மாவட்டத்தில் உள்ள சைன்குலா பகுதியைச் சேர்ந்த குழந்தையில்லாத தம்பதிக்கு விற்றுவிட்டனர் என்றும், அந்த பணத்தை முன்பணமாக கட்டி இஎம்ஐயில் பைக் வாங்கியுள்ளனர் என்றும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து தர்மு, சாந்தி மற்றும் குழந்தையை வாங்கிய தம்பதியினரை குழந்தைகள் நலவாரிய குழுவினர் விசாரணைக்காக அழைத்துள்ளனர். விசாரணையின் போது சட்டப்படி அனைத்து விதிகளுக்கும் உட்பட்டுத்தான் குழந்தையை தத்தெடுத்தோம் என்று தர்மு சாந்தி தம்பதியினர் தெரிவித்த போதிலும் பைக் வாங்க குழந்தையை விற்ற அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.